உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, கடகராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாத பலன் எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்கப் போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக கடகராசி அன்பர்களுக்கு இப்பொழுது இந்த மாதம் பிறக்கும் பொழுது, இந்த டிசம்பர் மாத தொடக்கத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய், உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீடு, அந்த ஆறாம் வீட்டில் சுக்கிர பகவான் இருப்பார். ஐந்தாம் வீட்டிலே தனஸ்கா தனஸ்தானாதிபதி வந்து சூரிய பகவானும் உங்களுக்கு வந்து புதன் பகவானும் இணைந்து நிற்கக்கூடிய அமைப்பு. பதினஞ்சாம் தேதிக்கு மேலே சூரிய பகவான் அவர் வந்து தனுசு ராசிக்கு போயிடுவார். இதில் அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி பகவான் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு, அவர் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அடுத்தது குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று லாபஸ்தானத்தில் இருக்கார் ரிஷபத்தில். ராகு உங்களுக்கு வந்து ஒன்பதாம் வீட்டிலும், கேது உங்களுக்கு மூன்றாம் வீட்டிலும். இந்த அமைவுகளில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குரு பிளஸ் சூரியன் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் குருவும் டைரக்டா நேர்கோட்டில் பார்க்கக்கூடிய இந்த அமைவு சிவராஜ யோக அமைவு. இந்த அமைவில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத மேன்மை என்னன்னா, பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதியும் உங்களுடைய தனம் செல்வம் செல்வாக்கு சார்ந்த இடத்திற்கு அதிபதி சூரியனும் டைரக்டா பார்க்கும் பொழுது உங்க வாழ்க்கையில மாபெரும் மாற்றங்களும் திருப்பங்களும் திடீர் யோகம் திடீர் அதிர்ஷ்டத்தை உண்டாக்கக்கூடிய அமைவா இருக்கும். ரொம்ப நாளா நல்லா போயிட்டு இருந்த தொழிலில் சரிவுகளை சந்திச்சு எதிர்நீச்சலை போட்டுட்டு இருக்கிறேன், இருக்கிறத சமாளித்து அடுத்த கட்டத்தை கொண்டு போனால் போதுமேன்ற மன அழுத்தங்களோடு இருக்கக்கூடிய நிலைமை என்ன செய்யறதுன்னு தெரியலையேன்ற குழப்பத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த தருணத்தில் அதற்குரிய அருமையான மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அந்த தொழிலில் மாபெரும் மாற்றங்கள் அடைய போறீங்கன்னு அர்த்தம். குறிப்பாக சொல்லணும்னா வேலையில் நிறைய சிரமங்களை சந்திச்சிருப்பீங்க, மன உளைச்சலை சந்திச்சிருப்பீங்க. செய்யக்கூடிய சில ப்ராஜெக்ட் அழகாக முடித்து நைன்டி நைன் பர்சன்ட் உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளோட நின்ன உங்களுக்கு அந்த வாய்ப்பு யாரோ சம்மந்தம் இல்லாதவங்க அதை அடையக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. இதனால் மன அழுத்தம் மட்டும் இல்லாமல் ஒரு விரதியை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க.
குறிப்பாக அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ப்ரமோஷன் வாய்ப்புகள் எல்லாமே ஏதோ நெருங்கி வந்து விலகி நிற்கக்கூடிய சூழல். இந்த நிலையில இருக்கிறவங்களுக்கு இந்த சூரிய பார்வையும் குரு பார்வையும் சிவராஜ யோக அமைப்பால அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ப்ரமோஷன் சார்ந்தும் சம்பள உயர்வும் சில அவார்டு வாங்குற அளவுக்கெல்லாம் சில ரெக்கார்டை உண்டாக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். குறிப்பாக சொன்னால் மருத்துவ சார்ந்த ரீதியிலெல்லாம் சில புது முயற்சிகள் அறிவியல் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல புது புது கண்டுபிடிப்புகளை உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதுலேயும் ஆராய்ச்சி சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு ஜாக்பாட் அடித்த மாதிரி தான் இந்த கிரக அமைப்பு, இந்த பார்வை. இந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா தந்தை கிரகத்திற்கு சார்ந்தவர், காரகத்துக்கு சார்ந்தவர். அப்போ தந்தை வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி அவரால் ஒரு ஆதாயம் கிடைக்கும். தந்தைக்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய நேரமாக இது இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு ஆப்ரேஷன் அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அளவுக்கு மருத்துவ செலவுகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு பக்கம் பண நெருக்கடிகளும், மறுபக்கம் நம்மளால் நம்ம தொழில் வேலையை செய்ய முடியல, குடும்பத்தில் சில பாதிப்புகள் வந்தால் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய நிலைமை. அப்போ இது எல்லாமே ஒரு ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு தருணமாக உங்களுக்கு இருக்கும். இதில் தந்தை உறவு முறை, உங்களோட பிறந்தவங்க, அப்பாவோட பிறந்தவங்க, இதை சார்ந்த ரீதியிலெல்லாம் சில சலிப்பு சங்கடங்களும் வெறுப்பு வேதனைகளும் தேவையில்லாத மனக்கசப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமை, சில துரோகங்களை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக அந்த சிக்கல் எல்லாத்துக்குமே ஒரு தீர்வுகளை கொடுக்குற ஒரு நேரமாக இது இருக்கும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் இந்த அமைப்பு உருவாகுது. ஒன்று லாபஸ்தானத்தில் உருவாகுது, இன்னொன்று பஞ்சமஸ்தானத்தில் உருவாகுது. பஞ்சமஸ்தானன்றது என்ன? உங்களுடைய புத்திரபாகியம். இந்த புத்திரபாகியம் ப்ளஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு அங்கே நின்று குரு பார்வை அங்கே விழுறதுனால புத்திரபாகியம் இல்லை. ரொம்ப நாளாக திருமணமான தம்பதிகளுக்கு வந்து புத்திரபாகியம் கிடைக்கலன்ற வருத்தத்தில் இருக்கிற உங்களுக்கு கண்டிப்பாக அது கிடைக்கும். அதை சார்ந்த வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த தருணத்தில் உண்டாகிடும், உருவாயிடும். அந்த சிவராஜ யோக அமைப்பும் உண்டாக்கிடும். அந்த அமைப்புன்றது சாதாரண விஷயம் அல்ல. இதில் சூரியனும் புதனும் இணைந்தாலே அது ஆதித்யா யோக அமைப்பு இருக்கும். அந்த பஞ்சமஸ்தானத்தில் அந்த இணைவும் இருக்குது. இந்த மாசத்துல இவ்வளோ ஒரு அருமையான கனெக்ட் சில கிரகங்களோட உருவாகுது. அந்த யோகங்கள் உங்களுக்கு மாபெரும் மேன்மைகள் உண்டாக்கும். ஏன்னா இந்த பஞ்சமஸ்தானம் இப்போ ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ஒருத்தருடைய லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவே உங்களுக்கு ஒரு ஒரு சிம்ம லக்னமாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கிங்களேன் உங்களுடைய வாழ்க்கையில். அந்த சிம்ம லக்னமாக இருந்து இந்த கடகராசியாக இருந்துருச்சுன்னா கண்டிப்பாக பெற்ற பிள்ளைகள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துழைப்பு கொடுக்கல, அவங்க உங்களுடைய முடிவை தாண்டி அவங்க திடீர் முடிவுகள் எடுக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாம் உருவாயிடும். அதே சமயம் இப்போ உங்களுக்கு ஒரு உங்களுடைய வாழ்க்கையில் உங்களது மகர லக்னமாக இருக்குது, கடக ராசியாக இருக்குன்னா அப்போது கண்டிப்பாக சொல்லணும்னா மனைவி கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், மனைவிக்கும் சரி கணவனுக்கும் சரி, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமை, மற்றவங்களுக்காக வே வாழ வேண்டிய நிலைமை உருவாயிடும். இந்த நிலைகள் இந்த மாதிரியான ஒரு சூழலை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த கிரகத்தினுடைய கனெக்ட். இது ஒரு நல்ல ஒரு அருமையான அமைப்பு. அப்போது திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரி செய்யக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பங்களை சரி ஆக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இன்னும் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக சொல்லணும்னா இந்த சூழல் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் இந்த அமைப்புகள் கிடைக்கிறது ரொம்ப கடினம். அப்போ தொழிலையும் சரி வேலையிலையும் சரி உங்களுடைய ஸ்பீடு, உங்களுடைய முயற்சி, உங்களுடைய அடி இன்னும் ஸ்ட்ராங்காக வச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்கள் இந்த இடத்துல அடையலாம். இந்த டிசம்பர் மாதத்தில் புது புது முயற்சிகளுக்கு ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். அதுலேயும் உங்களுடைய நான்காம் பாவம், அந்த நான்காம் பாவத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கிட்டத்தட்ட பத்து ப பத்து பதினஞ்சுக்கு மேலே அவர் ஆட்டோமேட்டிக்காகவே அவர் மகரத்துக்கு வந்துடுவார். அப்போ உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பாவத்திற்கு வந்துடுவார். அப்போ என்ன, வீடு கட்டக்கூடிய யோகம், வீடு சார்ந்த வீடு வாங்கிறதுக்கு உண்டான அட்வான்ஸ் கொடுக்குற யோகம், இந்த கால அமைப்புகள் உண்டாகும். வண்டி வாகனங்கள் சார்ந்து சில ரொம்ப நாளாக கார் எடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன், டூ வீலர் எடுக்கணும்னு நினச்சிருக்கேன் அப்படின்றவங்களை இந்த மாதத்தில், இந்த டிசம்பர் மாதத்தில் அதற்குரிய அருமையான வாய்ப்பு உண்டாக்கிடுவீங்க. மூவ் பண்ணுங்க, நூறு சதவீதம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒர்க் அவுட் ஆகும். அதுலேயும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து திருமண முயற்சிகள் தடையாகிட்டே இருந்தது. ஏன்னா அஷ்டமச்சனி ஒரு பக்கம் இல்லையா, அவர் வக்கர நிலையில் இருந்தார். இப்போ இயல்பு இயல்பு நிலைக்கு வந்தாச்சு. ஆனால் லாபஸ்தானத்தில் குரு இருக்கார். அந்த குருவுக்கு வந்து ஒரு பலமான கிரகத்தினுடைய பார்வையா இந்த பஞ்சமஸ்தானம் ஆசைகள், அதிர்ஷ்டங்கள், லட்சியங்கள் சார்ந்த இடம். அந்த இடத்துலயே உங்களுடைய இந்த தனகாரகன் குடும்ப ஸ்தானாதிபதி வந்து உட்கார்ந்து அவர் குருவையும் குரு அந்த குடும்ப ஸ்தானாதிபதியை பார்க்கறதுனால கண்டிப்பா திருமணம் கைக்கூடிய குடும்ப விருத்தி உங்களுக்கு கிடைச்சிடும். குடும்ப விருத்தி மட்டும் இல்லை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்திருவீங்க. ரொம்ப நாளா குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், கடன் சுமைகள் கட்டுறீங்க, வட்டி கட்டுறீங்க கட்டுறீங்க, இன்னும் கட்டிக்கிட்டே தான் இருக்கிறீங்க, இன்னுமே பணம் கடன் வாங்கி கட்டக்கூடிய நிலைமை தான் உருவாகுதே தவிர சம்பாரிச்சு கடனை கட்டக்கூடிய நிலைமை இல்லை. அப்போ இந்த நிலைமையிலிருந்து ஒரு மீண்டு வரக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். அதுலேயும் திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், அதுலேயும் உங்களுடைய முயற்சிகள் இத்தனை நாளாக தோணாத சில விஷயங்கள் உங்களுக்கு தோணும். அப்போ அந்த முயற்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஸ்ட்ராங்காக இறங்குவீங்க. அதில் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் அடைவீங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு தருணமாக இது இருக்கும். ஆக எக்காரணத்து கொண்டும் உங்களுடைய முயற்சிகளில் எப்பவுமே நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு பொன்னான ஒரு காலமாக இது இருக்கும். அதுலேயும் உங்களுடைய வாக்கு சாதுர்த்தியம், எந்த இடத்துலையும் பேசி நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு நேரம், வாக்கு சார்ந்த பலம் கிடைக்கும். பிள்ளைகள் அந்த கல்வி ரீதியில் இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய படிப்பு சார்ந்த ரீதியில் மாணவ மாணவிகளுக்கு கல்வி ரீதியில் ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். அதுலேயும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடகராசி என்பவர்கள் லாபஸ்தானமாகப்பட்ட பதினொன்றாம் வீட்டில் குரு இருக்கிறதுனால வாழ்க்கை ஏற்கனவே டைவர்ஸ் ஆயிடுச்சு, மறுமணத்திற்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே இந்த நேரத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். நீங்கள் எந்த தப்பு செஞ்சிருக்க மாட்டீங்க, பழையெல்லாம் உங்கள் மேலே போட்டு கடைசியில் டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கும். அதனுடைய வெளி வேதனைகளை சந்திச்சுட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். இதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய முன்னாடி உங்களுக்கு முன்னாடி பிறந்தவங்க சகோதரர் சகோதரி அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாயிடும். ஏன்னா பதினோராம் வீடு குரு பகவான் அந்த இடத்துல தான் இருக்காரு. அந்த இடத்த தான் சூரிய பகவான் பார்க்கிறார். அவங்க கடன் சுமைகளால் பாதிக்கப்பட்டோ வாழ்க்கை சார்ந்த குடும்ப ரீதியில பாதிப்புல இருந்தால் இந்த தனஸ்தானாதிபதியுடைய பார்வை டைரக்டா அங்கே விழுது. பாக்யாதிபதி அந்த இடத்துல தான் உட்கார்ந்து இருக்கார். அப்போ அவங்களுடைய பிரச்சனைகள் சரியாயிடும். அவங்களை சார்ந்தோடைய சிக்கல்கள் நீங்கிடும். அவங்களுக்கு திருமணம் நடக்கலைன்னு நினைச்சீங்கன்னா அந்த திருமண முயற்சிகள் கைக்கூடி வரும். அவங்களுடைய திருமணத்திலேயே பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த விஷயமும் உங்களை அவங்களுக்கு கைக்கூடி வந்துடும். ஆக அவங்க வாழ்க்கையில நடக்காத சில விஷயங்கள் கூட சக்சஸ்ஃபுல் ஆகிடும். அதே நேரத்தில் அவங்களால உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். கடகராசி என்பர்களே, வாழ்க்கையில எல்லாருக்கும் நல்லதை செஞ்சீங்க. ஆனால் செஞ்சதுக்கு அப்புறம் உங்கள் நன்மைகள் எல்லாம் நினைச்சு பார்க்கறதுக்கு இங்கே ஆள் இல்லை. ஆனால் உங்களை குற்றம் சொல்லி உங்கள் மேலே குறை சொல்லி உங்களை குற்றவாளி ஆக்கிறதுல தான் உங்களுடைய உறவு முறையும் சரி உங்களுடைய நட்பு ரீதியிலையும் சரி பல்வேறு விதமான சிரமங்களையும் கடந்து வந்துட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு மீண்டும் உங்களுடைய நட்புகள் நம்ம இழந்துட்டோமே நினைச்சு வருத்தப்படக்கூடிய அளவுக்கு உங்கள் வளர்ச்சி இருக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் உங்கள் வாழ்க்கையில மாபெரும் கிரக மாற்றங்கள் நிறைய இருக்கு. நிறைய கிரக மாற்றங்கள் இருக்கு. கிரகங்களுடைய அமைவுகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சாதகமான நிலையை உண்டாக்கக்கூடிய அமைவுகள் இருக்கு. அடுத்தது அதற்குரிய பலன்கள் சார்ந்ததும் உங்களுக்கு நான் அந்த காணொலியும் உங்களுக்கு கொடுப்பேன். அந்த அதில் நீங்கள் நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அப்போது அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் வந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வளர்ச்சி அடையிறதுக்கு இந்த டிசம்பர் மாதம் ஒரு மாபெரும் உறுதுணையான ஒரு காலமாக இது இருக்கும். ஏன்னா அவ்வளோ அறிவாற்றல் கொண்டவங்க நீங்கள், அவ்வளோ கிளாரிட்டி, உங்களுடைய தெளிவான தெய்வ சிந்தனைகள் இருந்தும் கூட உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைச்ச அளவுக்கு உங்களுடைய முயற்சிகளுக்கு உண்டான சக்ஸஸ் கிடைக்காம இருந்தது. அது எல்லாமே கிடைக்க போகுது. சம்பாதிச்ச சம்பாத்தியத்துக்கு உண்டான வளர்ச்சியை நீங்கள் இதுக்கு மேலே அடைய போறீங்க. இதுக்கு முன்னாடி அதற்குரிய வளர்ச்சிகள் உங்களுக்கு கிடைக்கல. சம்பாதிப்பீங்க, மிச்சம் வைக்க முடியல, எவ்வளவோ வருது, வரதை கணக்கு போட்டால் எங்கேயோ எவ்வளவோ, ஆனால் இங்கே எதுவுமே உங்களுக்கு வந்து ஒரு ஒரு நிரந்தரமான ஒரு பேஸ் இல்லாத ஒரு நிலைமை. இது எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய தருணங்களில் அமைய போகுது. உயர்தரமான நிலையை சந்திக்க போறீங்க, வளர்ச்சி அடைய போறீங்க, குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரப்போகுது. அதே நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையிலே பூமி மண் மனை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. மொத்தத்தில் இந்த தருணம் உங்களுக்குரிய காலமாக இருக்கும். இப்போ நான் இந்த சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ரொம்ப முக்கியம். அந்த ஜனன ஜாதகம் திசா புத்தியில் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் இருக்கும். அந்த பரல்கள் பொறுத்து தான் இந்த பலன்கள் இன்னும் அதிகரிக்குமா குறையுமான்றது ஒன்று இருக்குது. அதனால ஜனன ஜாதகத்தை பாருங்க. ஏன் நான் மீண்டும் சொல்கிறேன்னா, இப்போ உங்களுடைய லக்னம், அதான் உங்களுடைய ராசி வந்து கடகராசியாக இருந்து அதே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை உங்களுடைய லக்னம் கும்ப லக்னமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப மன அழுத்தங்களுக்கு ஆளாயிருப்பீங்க, ரொம்ப ரொம்ப வேதனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் லக்னம் கும்ப லக்னமாக மட்டும் இருந்துருச்சுன்னா உங்களை மாதிரி கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் வேதனைப்பட்டு நொந்து நூலானவங்க யாருமே இல்லைன்னு சொல்லலாம். அப்படி ஒவ்வொரு லக்னத்தை பொறுத்து உங்களுடைய பலன்கள் மாறுபடும். அதனால் ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. மேற்கொண்டு உங்களுடைய வாழ்க்கை வளமாக அமையும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இங்கே கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலம் உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவு விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் உங்களுக்கு மாபெரும் வளர்ச்சியை கொடுக்கும். ஆக உங்களுடைய வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.